நம்மில் பலருக்கு ஒரு வழக்கம் உண்டு. எப்பொழுதும் நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டுக் கொள்வோம். நமக்கு எது ஒன்று கிடைத்தாலும் அதை சந்தோஷப்படுவதை விடுத்து விட அதிகமாக வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படுவோம். அதனால் நமக்கு கிடைத்தது கூட ஒரு குறையாகிவிடும். ஆனால் பெரியவர்கள், இறைவனை உணர்ந்த பெரியவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நம்முடைய பகவான் அடிக்கடி சொல்வார், கண்டென்ட்மெண்ட். எது பகவான், கடவுள், என் தந்தை உங்களை எந்த சூழ்நிலையில் வைத்திருக்கிறாரோ அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் எல்லாவற்றிலும் உத்தமமானது. அதனால்தான் என் தந்தை உங்களை அந்த சூழ்நிலையில் வைத்துள்ளார். அது எதற்கு உத்தமம்? தங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உத்தமமானது. அதனால் இந்த சூழ்நிலை ஏற்படுகிறது. இதை மனதார ஏற்றுக்கொள்வதோடு அவரிடம் நன்றியோடும் இருக்க வேண்டும்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya.